உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போது வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரிஷப ராசி அப்படின்னு சொல்லும்போது அதில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் karthigai, rohini, மிருகசீட நட்சத்திர அன்பர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். உழைப்பிற்கு பேர் போனவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். குடும்பத்துக்காக அனைத்தையும் இழக்கக்கூடியவர்கள், குடும்பத்துக்காக அனைத்தையும் செய்யக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த வருட பலன் அப்படின்னு சொல்லும்போதே பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான சனி பெயர்ச்சி, gurupeyarchi, ராகு கேது பெயர்ச்சி, எல்லா பயிற்சியும் வச்சு தான் நம்ம ஒரு பலனாக சொல்ல முடியும். முக்கியமாக காரணம் என்னென்னா அது வருட கிரகங்களாக இருப்பதால் அந்த வருட பலன் சொல்வதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இந்த கிரக பயிற்சிகள் இருக்குது. அப்போ உதாரணத்துக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி என்பவர்களுக்கு ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிறார். பெரிய ஒரு விசேஷமான அமைப்பை நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு 30 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம், முன்னேற்றம், வாழ்க்கையில இழந்த விஷயங்களை எல்லாத்தையும் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான வருடமாக இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் இருக்க போகுது. அதே போல குரு உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல பயிற்சியார் இந்த வருஷத்துல. அதே போல ராகு கேது, ராகு உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துலையும் கேது பகவான் உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துலையும் பயிற்சி ஆகிறார். பலவிதமான நன்மைகளுடன் இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆரம்பிக்க போகுது. உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனையாக இருக்கட்டும், முக்கியமாக வேலை செய்யக்கூடிய நபர்கள் இந்த ரிஷபராசி அப்படின்னாவே உழைச்சி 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 உடம்பு வீணாக போய் ஓடி உழைச்சி உழைச்சி பார்த்தீங்கன்னா அப்படியே தேய்ந்து போனவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள் சொல்லுவாங்க. அப்படிலாம் உழைச்சிக்கிட்டே இருக்கேன் சார், ஆனால் நல்ல இடத்துல நல்ல ஒரு வேலை வாங்க முடியல, நல்ல பொசிஷன் கிடைக்கல, நான் அதிகமாக வேலை செய்கிறேன், ஆனால் என்னோட கம்மியாக வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல சம்பளம், நல்ல வருமானம் இருக்குது, நல்ல பதவிகள் இருக்குது அப்படின்னு வருத்தப்படக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். ஒரு 5 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலையில் கடுமையான பிரச்சனை, வேலை இல்லை, இல்லை வேலையில் ஒரு பெரிய டெவலப்மெண்ட் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவருக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஏற்றம் உண்டு. உங்களை யாரெல்லாம் ஏறி மிதிச்சுட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் திரும்பி பார்க்குற அளவுக்கு உங்களுடைய உயர்வு, உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய செல்வாக்கு எல்லாமே உயரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. அதே போல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலை மாற்றம் உறுதியாக இருக்குது. யாரெல்லாம் ரிஷபராசியாக இருக்கீங்க, நீண்ட காலம் வேலை ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கிடைக்கல சார் சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல வாய்ப்புகள் வரும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான பேங்க்கில் ஒரு பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பேங்க்கில், அதே மாதிரி கவர்மெண்ட் எய்டட் பேங்க்ஸில் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் கண்டிப்பாக உறுதியாக இருக்குது. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பது என்னென்னா பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம். ஏன்னா நிறைய குடும்பத்துக்காக கடன் வாங்கி செஞ்சு அம்மாவுக்காக அப்பாவுக்காக கூட பிறந்தவங்களுக்காக நிறைய கடன் வாங்கி சில பேர்லாம் இருக்கீங்க. இந்த கடன்லாம் எப்போ தீரும் தெரியல எனக்கு, இருந்தாலும் நான் ஓடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நிறைய பேர் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணி சில பேருக்கெல்லாம் கிடைக்கல. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விசா வரைக்கும் போய் கடைசியில் அங்கே ஏதாவது ஒரு ரிஜெக்ஷன் இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது பணம் கட்டி போக முடியாமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக இந்த புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. அதே போல் நிறைய இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ கடன் கட்டிட்டீங்க, எவ்வளோ வட்டி கட்டிட்டீங்க, வாழ்க்கையில் எந்திரிக்கவே முடியல சார், என்ன மாதிரி யாரும் கடன் வாங்கி கடன் கட்டிக்க மாட்டாங்க, என்ன மாதிரி கடன் அவ்வளோ வாங்கினவங்க யாருமே இல்லை அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். உங்களுக்கு தான் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கடன் இருக்குது, எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. ஃபேமிலியில் கூட சொல்ல மாட்டீங்க. காரணம் என்னென்னா அவங்க அதை கேட்டு பயந்து போயிடக்கூடாது, அவங்க மனசு வருத்தப்பட்டுறக்கூடாது, அவங்க அதை யோசிக்க ஆரம்பிச்சுனா நிம்மதி இல்லாமல் போயிடும் அவங்களுக்கு, நம்ம எப்படி தான் சமாளிச்சலாம் அப்படின்ற எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ள இருக்குன்னா யார்கிட்ட கூட சொல்ல மாட்டீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நிறைய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய முதலீடுகள் உங்களை தேடி வரும், பண வரவுகள் நிறைய வரும். தொழிலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகக்கூடிய ஒரு அற்புதமான இந்த புத்தாண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. நிறைய பேருக்கு ப்ராஜெக்டில் லாக் ஆகிருக்கீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் லாக் ஆகிருக்கு, அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நிம்மதி, அப்பாடா என்னாலையும் நான் வந்து சம்பாதிக்க முடியும், என்னாலையும் இந்த தொழிலை எடுத்து நடத்த முடியுன்ற ஒரு திறமையை வளர்த்து கொள்ளக்கூடிய பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போகுது. நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு ரொம்ப முக்கியம் அதுதான். நிறைய ரிஷபராசி என்பவர்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், தம்பிக்கு ஆகிருக்காது, அக்காவுக்கு ஆகிருக்காது, தங்கச்சிக்கு ஆகிருக்கும். இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு எப்பவுமே உண்டு. ஏன்னா குடும்பத்துக்காகவே அவங்களுக்கு நல்லதுக்காக நல்லதுக்காக பார்த்து பார்த்து உங்களை எதுவுமே பண்ணிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் சில பேருக்கெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு வரன் அமைவதற்கான ஒரு அற்புதமான நேரமாக இருக்குது. காதலில் வெற்றி பெறக்கூடிய நேரமாக இருக்குது. காதல் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. நிறைய பேருக்கு சண்டை சச்சரவுனால சில பேர்லாம் பிரிஞ்சு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்பு. இல்லை சார் சேர்ந்து வாழ்றதுலாம் ஐடியா இல்லை, நான் டைவர்ஸ் கிடைச்சா போதும்னு நினச்சிட்டு இருக்கேன் சார், வாழ்ந்தது போதும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக அந்த டைவர்ஸ் கிடச்சி திருப்பியும் உங்களுக்கு மறு திருமணமும் நடைபெறக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நிறைய பேர் யோசிப்பாங்க ரிஷபராசினாவே, என்ன சார் ஏற்கனவே ஒரு வாழ்க்கையே சரியில்லை, திருப்பி எப்படி சார் ரெண்டாவது கல்யாணம்? அப்படிலாம் கிடையாது. நிறைய பேர் 45 55 வயசுக்குள்ளே இருக்கவங்களாம் நிறைய பேர் அடுத்த திருமணம் ஆகுமான்னு எதிர்பார்த்து சில பேருக்கு நடக்கலை, சில பேர் வேணான்னு உட்காந்துட்ருக்கீங்க. ஆனால் கண்டிப்பாக ரிஷபராசி என்பவர்களுக்கு வருகின்ற இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உங்களுக்கு இரண்டாம் திருமணமும் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த புத்தாண்டு இருக்க போது அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கான முயற்சி செய்கிறவர்களுக்கு கண்டிப்பாக உறுதியாக வெற்றி உண்டு. நீங்கள் ஒரு வாட்டி யோசனை பண்ணிவிட்டு நீங்கள் திருமணம் செய்வது சிறப்பும் கூட. அதே போல் இந்த காலகட்டத்தில் நிறைய ரிஷபராசி என்பது குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள். ஏன்னா வாழ்க்கையில் இந்த ரிஷபராசிக்கு என்னென்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று விட்டு ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். திருமணம் ஆகலை அப்படின்னா திருமணம் ஆகாமல் போயிட்டே இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு குழந்தை இல்லை, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தோம் நடக்கலை. அந்த ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ எடுங்க. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த மருத்துவம் உங்களுக்கு குழந்தை பேருக்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய மருத்துவமாக இருக்கும். கடந்த காலகட்டத்தில் எடுத்தது வேஸ்ட் செலவு தான், எந்த யூஸும் கிடையாது. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி பகவான் வராரு, குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வராரு, அதுக்கப்புறம் 5ஆம் இடத்துல இந்த கேது 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதெல்லாமே ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு பெரிய ஒரு குழந்தை சம்பந்தமான விஷயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா உறுதியாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குழந்தை பிறக்கும். நிறைய பெண்களுக்கு தைராய்டு பிரச்சனைனால குழந்தை இருக்காது. அதனால் அதுக்கெல்லாம் கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுங்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஏன்னா குழந்தை வரக்கூடிய நேரத்தில் செலவு பண்ணும்போது உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகள்லாம் உண்டு. நிறைய பேர் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு எக்ஸ்போர்ட் வாய்ப்பு, இம்போர்ட் வாய்ப்புலாம் கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். லாஜிஸ்டிக்ஸ் ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு, உணவு சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்குலாம் உங்களுடைய பொருளை ஃபாரினில் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு, ஃபாரினில் ஏதாவது பிரான்ச் ஆரம்பிக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அரசியல் சார்ந்த, அரசாங்கம் சார்ந்த வேலை செய்யக்கூடியவர்களுக்கு எல்லாருக்குமே உயர்வு கண்டிப்பாக உறுதியாக உண்டு. ஒரு பேர் புகழை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிஷபராசி என்பது உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு இப்போ தான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சாதிச்சா மாதிரி, ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்குள்ளே நடந்தா மாதிரி ஒரு ஃப்ரெஷ்னஸ் கண்டிப்பாக, அந்த புத்துணர்ச்சி கண்டிப்பாக வருகின்ற இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் உறுதியாக இருக்க போகுது. உடல்நிலையிலையும் மனநிலையும் நல்ல மாற்றங்கள் இருக்கும். மருத்துவ செலவு குறைக்கும். நீண்ட காலமாக வராத பணம், நீண்ட காலம் உங்களை காணாத உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களை தேடி வருவதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருடமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு. சொந்தம் பார்த்தீங்க அப்படின்னா பையன் என்னை மதிக்கலை, பையன் என்னை விட்டு போயிட்டான், பொண்ணு என்னை விட்டு போயிட்டா, இந்த மாதிரி மனைவி என்னை விட்டு போயிட்டேன், ஏதோ ஒரு வகையில் அந்த சொந்தத்துக்காக ஏங்கிட்டு இருப்பீங்க, அவங்கெல்லாம் திரும்பி சேர்வதற்கான நேரம். பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை எதுலையாவது யார்ட்டையோ கொடுத்து மாட்டிகிட்டு இருப்பீங்க, அவங்கெல்லாம் திரும்பி உங்களுக்கு பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் இருக்க போது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகங்களுக்கு தந்தாப்போ தசாபுத்தியும் கொஞ்சம் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா முக்கியமான விஷயங்கள் ஏதாவது செய்கிறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு இடம் வாங்குறீங்க, அதே போல் ஒரு வேலை மாற்றம் பண்ணுறீங்க, ஒரு வெளிநாடு வாய்ப்பு வருது, அதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக நம்ம செய்யலாமா அப்படின்றத நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துங்க. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இப்போ நடக்கூடியது குரு திசையோ சனி திசையோ இருப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அவங்கெல்லாம் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் உங்களை ஜாதகத்தை பார்த்துட்டு செய்கிறது சிறப்பு. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் உங்கள் நோட்டில் எழுதுன மாதிரி ஜாதகம் கொடுக்குறோம் பிடிஎஃப்பில். அது வெறும் 500 ரூபா தான் வாங்குகிறோம். வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது, குறைந்த கட்டணத்தில் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.